நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகும். நம் அனைவருக்கும் தெரியும், கடந்த 3 நாட்களாகவே சவுதி அரேபியாவிலே ஜித்தா என்கின்ற இடத்தில் கனமழை பெய்து வருகிறது. வரலாறு காணாத இந்த அடைமழை காரணமாக அந்த மக்களினுடைய இயல்பு நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஜித்தாவை அண்டிய பகுதிகளில் பல பாதைகள் வெள்ளத்தினால் மூடப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இது சார்ந்த பல வீடியோக்கள் இப்பொழுது சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்ட வண்ணமே இருக்கிறது. இந்த காணொளிகளை பார்த்த அதிகமானவர்கள் சொன்ன விடயம் என்னவென்றால், இது அல்லாஹ்வினுடைய தண்டனையை தவிர வேறு எதுவுமே இல்லை என்று கூறி வருகிறார்கள். காரணம், கடந்த ஆண்டு முதல் அமெரிக்காவைச் சேர்ந்த நடிகர் நடிகைகளை கூட்டி வந்து கும்மாளம் அடித்த விடயம், முகமது பின் சல்மானினுடைய உருவச்சிலையை வடிவமைத்த விடயம், அதே போல காசாவை சீரழித்த சின்னா பின்னமாக்கிய இஸ்ரேலுக்கு இதுவரை எந்தவித நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாத விடயங்களை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். மேற்கூறப்பட்ட காரணங்களின் அடிப்படையிலேயே இவ்வாறான அனர்த்தங்கள் சவுதி அரேபியாவை பீடித்திருக்கிறது என்றுதான் கூற முடியும். அதே போல அண்மை காலமாக சவுதி அரேபியாவினுடைய செயற்பாடுகள் மறுமை நாளுக்கான அடையாளங்களாகவே மாறிய வண்ணம் இருக்கிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், லாத் உஸ்ஸா சிலைகள் வணங்கப்படும் வரை மறுமை நாள் நிகழாது என்று. ஆனால் சவுதி அரேபியாவில் தற்பொழுது ஒரு கூட்டம் அந்த சிலைகளை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகளும் பரவலாக பேசப்பட்ட வண்ணம்.